இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு ஆராய்ச்சி, முயற்சி, துணிவு, சமய சந்தர்ப்ப புத்தி. நம்ம எந்த ஒரு காரியத்தையுமே செயல்படுத்துவதற்கு இதர் நாலுமே முக்கியம் நமக்கு. இதில் ஆராய்ச்சி அப்படிங்கிறத வந்து பார்க்கும்போது எந்த ஒரு செயலுமே வந்து குருட்டுத்தனமாக செய்யக்கூடாது. அப்படி ஒரு செயலை செய்தோன்னா அதை விட ஒரு முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. ஆனால் நம்ம வந்து ஆராய்ச்சி செய்யணும். இது சரியா இது தவறா அப்படிங்கிறத ஆராய்ச்சி செய்து பார்த்து ஒரு செயலில் நம்ம ஈடுபடணும். இன்னைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய எத்தனையோ விஷயங்களை நம்ம வந்து வெற்றி பெற முடியாததற்கு காரணம் இதுதான். நம்ம வெற்றிக்கு முக்கியமாக வந்து ஆராய்ச்சி செய்யணும். அடுத்தது அந்த ஆராய்ச்சியை நிறைவேற்றி கொள்வதற்கு முயற்சியும் செய்யணும். நிறைய பேர் வந்து ஆராய்ச்சி செய்கிறேன் ஆராய்ச்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலமே கடந்துருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மந்த தன்மை நமக்கு இருக்கக்கூடாது. ஆராய்ச்சியில நமக்கு வந்து விரைவு வேணும், அதுல முயற்சிகள் வேணும். அந்த விரைவு தான் அந்த முயற்சி அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த முயற்சிங்கிறது தான் ஒவ்வொன்றுத்துக்கும் தேவை. ஒரு பூமிக்குள்ள விளையிற ஒவ்வொரு விதை கூட அது தன்னை வந்து முயற்சித்து வெளியே வர பார்க்குது. இப்படி எல்லா உயிர்களுமே வந்து முயற்சி செய்து பார்க்குது. ஆனால் மனிதன் மட்டும்தான் அந்த முயற்சியே இல்லாமல் எல்லாமே எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா கிடைக்காது. கடவுள்கிட்ட போய் நம்ம வணங்கினா கிடைச்சிருமா? கோவில் கோவிலாக போய் இறங்குனா கிடைச்சிருமா? முயற்சி இல்லையே. ஒவ்வொருத்தரும் அதை தான் செய்யணும். அந்த கோவிலுக்கு போனேன், இந்த கோவிலுக்கு போனேன், இந்த பரிகாரம் செய்த, அந்த பரிகாரம் செய்த, இந்த பூஜை பண்ண, அந்த பூஜை பண்ண, இப்படி எல்லோருமே வந்து இதை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்களே தவிர அதுக்கான முயற்சிகளை வந்து நம்ம எடுத்தால் மட்டும்தான் அது நமக்கு கிடைக்கும். முயற்சி இல்லாத எந்த ஒரு செயலும் இந்த உலகத்துல கிடையாது. நீங்க என்னதான் வந்து பக்தி நிலையில இருந்தாலும் நீங்க பக்தி வச்சுக்குங்க, ஆனா அதுல வந்து ஈடுபாடோடு இருந்து முயற்சி செய்யுங்க. இறைவன் எப்பொழுதுமே உங்களுக்கு கொடுக்க மாட்டான். ஆனா நீங்க வந்து தேடினா தான் உங்களுக்கு கொடுப்பான். நான் கடவுளை அடையணும் அப்படின்னு நினைச்சிருந்தா கடவுளை அடைஞ்சிடுமா? கடவுளை அடைவதற்கான வழி வேணும். அந்த வழியில போனாதான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா நீங்க எந்த வழியும் போகாம கடவுளை அடையணும்னு உட்கார்ந்து இருந்தா போதுமா? அப்படி கிடையாது. கடவுளை அடைவதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கு. ஒண்ணு, நீங்க சரணடையணும். ஆனா நீங்க சரணடையாத எனக்கு வேணும், நான் கடவுளை பார்க்கணும்னு நினைச்சா எப்படி பார்க்க முடியும்? குருவிடம் போகணும், இல்ல ஒரு தியானங்களை செய்யணும். இப்படி வந்து உங்களுக்கு ஒரு அறிவுறுத்துதல் உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அது கிடைக்குமே தவிர இங்க கடவுள்கிட்ட வேணும்னா உங்களுக்கு கிடைச்சிரும்னா அதுவும் முடியாது. முயற்சி வேணும். முயற்சி இல்லாத எந்த ஒரு செயலும் வந்து நிறைவடையாதுங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அடுத்து துணிவு வேணும். எந்த ஒரு செயல்லையும் துணிவு வேணும். துணிவு இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? துணிவு இல்லைன்னா மன குழப்பங்கள் தான் உண்டு, மன தெளிவு இல்லாம இருக்கிறது தான் உண்டு. இப்படிலாம் போகாம நமக்கு அந்த துணிவு இருந்தால் மட்டும்தான் நமக்கு அதுல வெற்றி காண முடியும். முயற்சியும் துணிவு ஆராய்ச்சி இவெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறது. அதே நேரங்களில் சமய சந்தர்ப்ப புத்தி வேணும் நமக்கு. நம்ம வந்து எந்தெந்த செயல்களுக்கு ஏற்றாற் போல நம்ம சமய சந்தர்ப்ப புத்தி நமக்கு இருந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். இந்த சமய சந்தர்ப்ப புத்தி இல்லைன்னா நம்மளால வந்து மிகப்பெரிய வெற்றியை நம்ம அடைய முடியாது. இந்த சமய சந்தர்ப்ப புத்தின்னா அந்த காலத்துல வந்து விவசாயத்துக்கு மாடை வச்சு உழுது அதை பயிரிட்டு அதை வந்து அறுவடை செய்வாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து சமய சந்தர்ப்ப புத்தி அப்படின்னு ஒன்று இருக்கிறதுனால டிராக்டரை ஓட்டி அந்த பூமியை களை எடுக்கிறாங்க. அந்த பூமியில எல்லா விதமான செயலுக்கும் இயந்திரத்தை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம அதை பயன்படுத்தாமல் இருந்தால் நமக்கு தான் உழைப்பு விரயமாகுமே தவிர அதில் வந்து நம்மளால் வெற்றி காண முடியும். அதனால சமய சந்தர்ப்ப புத்தி நமக்கு ரொம்ப அவசியம். அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அறிவு தாங்க முக்கியம். இந்த அறிவு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எல்லாத்தையுமே அதை அடையிறதுக்கான முயற்சிகள் பண்ண முடியும், வெற்றியும் காண முடியும். இவைகள்லாம் இல்லாமல் நம்ம எந்த ஒரு செயல்களும் நம்மளால் வெற்றி பெற முடியாது, மிகப்பெரிய சாதனைகள் பண்ண முடியாது. இந்த உலகத்தை நம்மளால் எதிர்கொள்ள கூட முடியாது. ஒரு சோம்பேறியாக, ஒரு முட்டாளாக, ஒரு சமய சந்தர்ப்ப அறிவு இல்லாமல் ஏதோ படிச்சுட்டு அதே நிலையில இருக்க முடியாது. படிச்சிருக்கலாம், அது வந்து ஒரு பேசிக் தான். ஆனா அந்த திறமை இருந்தாதான் அந்த படிப்புக்கே ஒரு முக்கியத்துவம் இருக்குது. திறமைங்கிறது வேற, படிப்புங்கிறது வேற. படிப்பு வந்து எப்பொழுதுமே ஒரு புத்தகமா தான் இருக்குமே, புத்தகம் புத்தகமா தான் இருக்கும். ஆனா அந்த புத்தகத்தில் உள்ள உட்கருத்துக்களை உணர்ந்தாதான் அதை மிக உயர்ந்த நிலைக்கு போக முடியும். எப்பயுமே குருட்டுத்தனமாக ஒரு மதத்தை சார்ந்தோ, ஒரு மொழியை சார்ந்தோ, இல்லை ஒரு ஜாதியை சார்ந்தோ அதையே சொல்லிக்கிட்டு அதையே காலப்போக்கில் இருந்துடக்கூடாது. நீங்க உங்க சுய அறிவை நீங்க பயன்படுத்தணும், ஒரு பகுத்தறிவை நீங்க பயன்படுத்தணும். அந்த பகுத்தறிவு இல்லைன்னா நீங்க எதுவுமே செய்ய முடியாது. அதுக்கு ஆராய்ச்சியும் வேணும். ஆராய்ச்சி எங்க செய்யணும் அப்படின்னா அது வேற நிலை, எல்லாத்தையும் ஆராய்ச்சி செய்ய முடியாது. ஆராய்ச்சிங்கிறது வேணும் நமக்கு. வந்து இதனால எப்படி ஏற்படுது, இதனால ஏன் ஏற்படுது, ஏற்படுறதுக்கு என்ன காரணம், அதனுடைய உள்ள அர்த்தம் என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்படி நம்மளுடைய நோக்கம் எல்லாம் ஒரு வெற்றி அடையணும்னு சொன்னா அதுல ஒன்று உங்களுக்கு நம்ம முன்னாடியே சொன்னது போல ஆராய்ச்சி வேணும், துணிவு வேணும், முயற்சி வேணும், சமய சந்தர்ப்ப அறிவு வேணும். இவைகள்லாம் இருந்தாதான் நீங்க எந்த காரியத்தையும் வெற்றி பெற முடியும். இதெல்லாம் இல்லாம நீங்க பல விஷயங்களை தேடி தேடி படிச்சுட்டு கேட்டுட்டு சொல்லிட்டு இதெல்லாம் கேட்டுட்டுலாம் நீங்க இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்நோய் பின்னோக்கி போகும். உங்களுக்கும் சுய அறிவு இருக்கு, சுய சிந்தனை இருக்கு, சுய ஆற்றல் இருக்கு. இதையெல்லாம் வெளிப்படுத்துறதுக்கு இன்னைக்கு வந்து நவீனமயமான ஒரு நிலையெல்லாம் இருக்கு. இந்த நிலையை நீங்க அடைய முயற்சி செய்து கொண்டால் நீங்களும் இந்த உலகத்துல மிக உயர்ந்த நிலையை அடைய முடியும். அதனால இந்த நிலையை அடைவதற்கு ஒரு முறையான தியான பயிற்சிகள் எடுத்து உங்களால மாற்ற முடியல, நீங்க அதற்கு ஒரு மாற்று வழி உங்களுக்கு தேவைப்படுது, நீங்க அதை முயற்சிக்கணும். இதெல்லாம் முயற்சிக்கிறது, நீங்க இவ்வளவு நாள் இதெல்லாம் முயற்சிக்காம இருந்து திடீர்னு நான் அதெல்லாம் முயற்சிக்கிறேன்னா அது ரொம்ப கடினமான விஷயம். அப்போ உங்களுக்கு ஒரு மனிதர் உங்களுக்கு துணை வேணும், உங்களுக்கு ஒரு ஆசிரியர் வேணும். அந்த ஆசிரியர் அனுபவம் சார்ந்த ஆசிரியராக இருக்கணும். அனுபவம் சார்ந்த ஆசிரியர் தான் உங்களுக்கு வழி நடத்த முடியும். அப்படிப்பட்ட ஆசிரியர் யாருன்னு கேட்டீங்கன்னா இது வந்து ஞானத்தை அடைந்தவர்கள் தான் அதற்கான ஆலோசனை சொல்ல முடியுமே தவிர மேடை பேச்சுக்கள்லையோ இல்லை பல விஷயங்களை கேட்டோ நீங்கள் அதையெல்லாம் உங்களால் பின்பற்ற முடியாது. ஒரு நல்ல தியானங்களை செய்யுங்க, மன ஒருநிலைப்படுத்துங்க, உங்கள் மனதை வந்து செம்மைப்படுத்துங்க. இப்படிலாம் நீங்கள் செய்து கொண்டால் உங்களுக்கு அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். வெற்றி தான் உங்களுடைய இலக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதற்கான வழியை தேடுங்க, அதற்கான முயற்சி பண்ணுங்க, அதுக்கு ஆராய்ச்சி பண்ணுங்க, அதற்கான துணிவோடு செய்யுங்க. முடியுன்ற துணிவு இருந்தால் மட்டும்தான் உங்களால் வெற்றி பெற முடியும். அப்படிங்கிறதுனாலையும் இந்த காலகட்டத்துக்கு ஏற்றாற் போல உங்கள் சமய சந்தர்ப்ப அறிவை பயன்படுத்தி கொண்டு ஒரு மேலான நிலையை அடைந்து கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்.